அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம ஊர் கடற்கரையில் ஒரு வியாபாரி ஒரு பாக்ஸ் முழுவதுமே கிளி மீன் அழைக்கக்கூடிய கிளிஞ்சா மீனை வாங்கி வச்சுருந்தாரு. இந்த மீனை வந்து எவ்வளோ விலைக்கு வாங்கியிருக்காரு, இது எதனுடைய பயன்பாட்டுக்கு இப்போ வந்து யூஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாமே கிளிஞ்சாந்தானா?
ஆமாம், எல்லாம் கிளிஞ்சான்.
ஆ?
ம்.
இது எல்லாமே மீனுக்கு தானே போகுது, வெட்டுறது தானே போகுது?
ஆ, மீனுக்கு இறக்கி.
இறக்கி போகுது வெட்டுறதுக்கு என்ன?
ம்.
இது கிலோ எவ்வளோ விழுகுது?
கிலோ 25 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரையும் போகும்.
அவ்வளோதான். ஆவரேஜ் 30 ரூபா விழுகுது கிலோ. என்ன சீப்பாக தான் கிடச்சிருக்கு.
ம்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன்.
இந்த கிளிஞ்சா மீன்களை பொறுத்தவரையும் கிலோ 300 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரை விலை போகக்கூடிய மீன். இந்த மீன்களை வந்து அதிகம் வந்து வெளி மாநிலத்துக்கு வந்து ஏற்றுமதி செய்வாங்க. ஆனால் வந்து இந்த மீன்களை வெளி மாநிலத்துக்கு ஏற்றுமதி செய்யணும்னா குறைஞ்சி அரை கிலோவிலிருந்து 1 கிலோ வரையும் இதோட எடை வந்து இருக்கணும். இது வந்து அந்தளவுக்கு எடை இல்லாதனால, இது சிறிய சைஸாக இருக்கிறனால இந்த மீன்கள் வந்து லோக்கலில் தேவைப்படக்கூடியவருக்கு போட்டு ஓனர்ஸ் வந்து குறைந்த விலையில் விற்றுட்டாங்க. இந்த மீனை வந்து அந்த வியாபாரிட்ட கேட்க போகும்போது ஆவரேஜாக கிலோ 30 ரூபா விலைக்கு தான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறாரு. இந்த மீன் வந்து நல்ல ஒரு டேஸ்டான மீன், அதிக சத்து உள்ள மீன் தான். இந்த மீன்களை பெரும்பாலும் குழம்பு வைக்கிறத விட எங்கள் ஊரில் வந்து மீனை அவிச்சு புட்டுன்னு வைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மீனை வந்து இப்போ இந்த வியாபாரி வந்து எதுக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னா, கூண்டு முறையில் மீன் வளர்க்கக்கூடிய மீன்களுக்கு வந்து இந்த மீன்களை வந்து வெட்டி இரையா போடுவாங்க. அப்படி இரையா போட போகும்போது இந்த மீன் அதிக சதப்பிடிப்பான மீனுங்கிறனால அவங்க நினச்ச அளவுக்கு அந்த வளர்ப்புக்கு ஏற்ற மீன்கள் வந்து அதிக அளவுக்கு வந்து இடையில வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு அதிகமான லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன்கள் வளர்க்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி குறைந்த விலையில் மீன்கள் கிடைக்க போகும்போது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.